ஆசா சேத்தே ஒரு பாட்டு படித்து
அடிச்சா தானே போட்டு விட்டா தானே.
நாட்டுப்புற பாட்டு எடுத்து நட வந்தோம் பாட்டு நட்டா அது ஒரு அந்த காலத்தில் வந்து அவங்க வந்து அந்த களைப்பு தெரியாமல் சந்தோஷமாக அவளை மகிழ்ச்சியாக நடுவாங்களாம்.
அது
ஒரு எப்படின்டா
ஒரு பேச்சுமா அக்கமலமா ஏ படிங்க படிங்க, ரொம்ப சத்தம் இல்லாம மெதுவா படிங்க. செல்லா இருக்கிறாங்க.
கொத்த நாத்து வைக்கிறீங்க இந்த கையில் அந்த இருக்கு.
எவ்வளோ ஒத்த நாத்து இதா
ஏய் கடை நட்டுக்கிறாங்க ஏதாவது சொல்லி குழப்பி விட்டுறாரான்.
எத்தனை நாத்தாப்பா இது எண்ணி பாருப்பா. அந்த இது மொத்தமே எண்ணி
ஏய் சேர் மோன்னு சொல்கிறாரா, நட்டாங்கன்னா கிட்ட கூட போக வேண்டியது. ஏன்
ஒரு
இவங்க வட்டுறது நடுறாங்க உங்களுக்கு வந்து.
ஒரு வாசி கையில ஒரு வாசி கொத்தும் போது வந்தாலும் கூட திருப்பி நாங்கள் எடுத்து வேற
ஆ
சரி சரி,
ஒண்ணு வந்தாலும் கூட திருப்பி
ரெண்டாவது இன்னொன்று இருப்பேன், ஒரு வேலை செய்கிற மோசம் நம்ம இப்படி சொல்லி வச்சுக்கேன், அவங்க கை வராதுடா,
நல்லது. குறை சொல்லலை சாமி, நாங்கள் ஒன்றும் குறை சொல்லலை.
விட்டுறணும்.
ஒரு நாத்தை பார்த்து சொன்னேன், ஒத்த மோது வைக்கிறாங்க.
ம் நடவு நல்லா தர்றாங்க. இவங்க 3 பேர் ஒரு லைனு, 4 பேர் சேர்ந்து ஒரு லைனு. அவங்க இழுத்து கொஞ்சம் இழுத்து நடுறாங்க.
ஒண்ணு வந்துச்சுன்னா திருப்பி கொண்டு போய் வச்சுக்குவோம்.
ஆ ஆ அதைத்தான் கேட்டேன், வேற
ஆ
அப்படி வச்சு கொடுப்போம்.
ஒன்றும் இல்லை.
அப்படி ஒண்ணு ஒத்த கைக்கு ஒண்ணு ஒரு வட்டம் வந்துச்சுன்னா திருப்பி அப்படி வச்சுக்குவோம்.
ஆ நீ அந்த பிள்ளைய கெடுக்கிறது நீ நீ ஒரு ஆள் தான்.
ஏப்பா இன்னைக்கு சொல்கிறாங்களா தலப்பாக்கட்டு பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டோம்ல, அது பேர் வாங்கினது.
ஆமாம், இல்லைப்பா, அந்த பிள்ளைய கெடுக்கிற ஒரே ஆள் நீனே.
ம் நான் என்னடா இருக்கிறேன், போக மாட்டேங்குடா,
நீ தான் வீடியோ போட்டு வரேன் வாமா இது பண்ணுமான்னு சொல்லி நீ தான் கெடுத்துட்டு இருக்க. அந்த பிள்ளைய அடிச்சு ஒன்னாலும் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப முடியலையா?
கேட்க மாட்டேங்கல, சொன்னபடி கேட்க மாட்டேங்கல.
அடிக்கணே. ஆ
எங்கள் அம்மா வந்து ஏதாவது சொல்லும் போது தாயில்லா பிள்ளைன்றது
ஆமாம், தாயும் தாப்பனம் என்ன இல்லையா?
அப்படி சொல்லி ஏதாச்சும் கெடுத்து வச்சிருக்கு.
என்னங்கப்பா ராணிக்கு என்ன அது தாய் இல்லாத இல்லையா? ஏன் தாய் தாப்பனம் எல்லாம் போயிட்டாங்களா?
ஏய் நெட்டுக்கறவா, ஏய் தள்ளி தள்ளி வச்சா தானே
ஏப்பா இப்படி காய போட்டு தானேங்கப்பா தண்ணி பாயிருது.
இன்னும் ரெண்டு கம்பி கிடக்கு, ரெண்டாள் நடணும்.
ஆமாடா, இப்போ தான் அடிச்சு வந்திருக்கோம்.
ஓய், நீ விவசாயத்துக்கு நீ லாய்க்கு இல்லை, நீ வேஸ்ட். நீ இந்த அப்படி கேமரா பிடிக்கத்தான் லாய்க்கி. ஏன் சுப்பியா இருந்தால் நேரம் அடிச்சு போட்டிருப்பாரு, நேரம் நட்டுருப்பாரு. நடுவாள் அதானே, அது நடலைன்னா
இன்னும் நடல நடுவோம் அந்த அதுக்கு மேலே.
ஒரு ஆள் வாங்கி
அதே அதே மேலே உண்டு இங்கிட்ட அடிக்காம கிடக்கு பூரா பழுத்து போயிது.
ஆமாம், ஒரே இதை முடிச்சு போயிருன்றீங்க.
ஆமாம், அதே நல்லது. கையோடு நடிக்கே போகுது. சேகர் பம்பரமாக உழுதுட்டு இருக்காரு.
அடிச்சு மாமி நோட்டிக்கிறாரு, விரட்டிக்கிறாரு.
ரெண்டு மூட்டை தண்ணி, ஒரு மூட்டை தண்ணியா அஞ்சாறு அடிக்குது.
ரெண்டு மோட்டு விடுதா? ஆமாம், இன்னும் தூரத்துலேருந்து வாரது.
இன்னொரு மோட்டர் வேணும் வருது.
அக்கா படிக்க
அந்த ஓடுது ரெண்டு வைப்பு வருது இல்லையா?
ரெண்டு வைப்பு ஒரு தண்ணி தான் அடிக்குது.
இல்லை இல்லை, ஒரு வைப்பு சும்மா கிடக்க, அந்த ஒரு வைப்பு அங்கே கிடக்குற. சின்ன நானும் அப்படி தான் முடிச்சிட்டேன் ஒரு செகண்டு.
ஆ
ஏய்
வாய்.
அதே இப்ப 450 பேர் பாத்துக்காங்க. பாத்துட்டாங்க. 450 பேர் பாத்துருக்காங்களா? 375 பேரு. எங்க ஊரு குடும்ப வச்சுட்டு ஓட்டு விட்டுருக்கோம்.
போடு நாளைக்கு எடுத்து இந்த உங்கள் பேரை சொல்லி நடுவா நடா தேவைப்பட்டா கூப்பிடுங்கன்னு சொல்லி உங்கள் பேரை சொல்லி போட்டு விட்டா, நம்பர் போட்டு விட்டா தேவைப்பட்டா கூப்பிடுவாங்க.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ போன்னு சொல்லு. இது தெரியுதுலையாக்கா?
3 மணி ஆச்சு. ஆமா,
மணி.
சுண்டுங்க சுண்டுங்க.